கூட்டணி வைக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில நம்மோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஆம் ஆத்மி கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்னைக்கு தென் சென்னை பகுதிக்கு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திச்சு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா Thamizhachithangapandian அவர்களுக்கு வெற்றி சின்னம், கலைஞர் கண்ட சின்னம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்க அத்தனை பேரும் என்னை விட ஆர்வமா, என்னை விட எழுச்சியா, அதிக ஆர்வத்தோடு அக்கா அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போவது நீங்க உறுதியாக இருக்கீங்கன்னு அப்படின்னு எனக்கு தெரியுது. நிச்சயமா உறுதியா செஞ்சிருவீங்களா? எந்த சின்னம் கேட்கல, எந்த சின்னம்? கையை தூக்கி காட்டுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா முதல் வாக்குப்பெட்டியில முதல் பெயர், முதல் பெயர் தானக்கா? வாக்குப்பெட்டியில முதல் பெயர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியனோட பெயர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர் பட்டனோ இல்ல நீல கலர் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல போடுறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற ரேட்டு. வச்சிருவீங்களா? வச்சே ஆகணும். சென்ற முறை நம்முடைய கழக வேட்பாளர் அக்கா Thamizhachithangapandian அவர்களை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தீங்க. அதற்கு நான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்றேன். நான் இது வரைக்கும் இந்த இங்க வந்து வர்றது ஏதோ நன்றி சொல்றதுக்காகவோ இல்ல முதல் முறையோ ரெண்டாவது முறையோ மூணாவது முறையோ கிடையாது. இந்த பகுதிக்கு, இந்த தெருவுக்கே கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு இருபது முறையாவது வந்திருப்பேன். உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கேன். அது மழை நீர் வெள்ளமா இருக்கட்டும், சுக துக்கங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் உங்களுடைய குடும்பத்துல ஒருத்தனா நானாக இருக்கட்டும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்காவா இருக்கட்டும், மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் மாசுவா இருக்கட்டும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அனைத்து உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சியில் அத்த அத்தனையிலேயும் நான் கலந்திருக்கிறேன். அந்த உரிமையோட தான் இன்னைக்கு நான் உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்க வந்திருக்கேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் விருகம்பாக்கம் தொகுதியில போட்டியிட்ட கழக வேட்பாளர் தென் சென்னையினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு பிரபாகர் ராஜா அவர்களை கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி நானூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அதற்கு இளைஞரணி செயலாளரா மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் மயிலாப்பூர் தொகுதியில போட்டியிட்ட கழக வேட்பாளர் அண்ணன் வேலு அவர்களை பன்னெண்டாயிரத்தி எட்நூறு வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தீங்க. அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போல டி நகர் தொகுதியில, தியாகராய நகர் தொகுதியில அண்ணன் கருணாநிதி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல, மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் இல்ல, இருநூறு வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சிருக்கீங்க. இந்த முறை அந்த தவறை செய்யாதீங்க, இந்த முறை அந்த தவறை செய்யாதீங்க. அதிகமான வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அவருக்கு அதிகமான வாக்கு வித்தியாசம் வந்தாதான் அக்கா அவர்கள் அதிகமான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க முடியும். சென்ற முறை அக்கா அவர்கள் வாங்கிய வாக்கு வித்தியாசம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? நீ சும்மா சொல்லிட்டு போயிருவீங்க, நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன். நாலாம் தேதி டிவியில பாப்பேன். அது எதிர்த்து போட்டிடுறது சூப்பர் வேட்பாளர். ஏற்கனவே தூத்து அக்கா தமிழ் தமிழிசை சௌர சவுந்தரராஜ அக்கா அவங்க ஏற்கனவே பாஜக இருந்தா ஏதோ ஒரு பெரிய சௌகரியம், தேர்தல் வந்தா சீட்டு கொடுப்பாங்க, கண்டிப்பா தோத்துருவாங்கன்னு தெரியும். உடனே ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் அமைச்சிருவாங்க. இந்த முறை புதுச்சேரிக்கு ஆளுநர் அமைச்சாங்க, அங்க மக்கள் ஓட ஓட அடிச்சு விரட்டினாங்க. இப்ப மீண்டும் தென் சென்னையில போட்டிடுறதுக்காக ஆடு தானா வந்து தலையை நீட்டும் பாத்தீங்களா, அது மாதிரிதான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த முறை அக்கா அவர்களை எத்தனை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்க போறீங்க? போன முறை வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தை வாங்கணும். ஏன்னா போன முறை நம்முடைய எதிர் எதிர் அணிகள்லாம் ஒரே அணியில வந்துச்சு, நம்முடைய எதிரிகள்லாம் ஒரே அணியா திரண்டு நின்றாங்க. ஆனா இந்த முறை இந்த முறை நம்முடைய எதிரணியினர் பிரிஞ்சு பிரிஞ்சுதான் வந்திருக்காங்க. எனவே இந்த முறை குறைந்தது நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க தமிழ் நம்முடைய அக்கா தமிழிசை அவர்களை ஜெயிக்க வைக்கணும். ஜெயிச்சு வச்சு காட்டுவீங்களா? நாலு லட்சம். சரி, நான் ஒரு சவால் விடுறேன், நான் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீங்க மட்டும் அக்கா தமிழ் தமிழிசை அக்காவை ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நான் இங்கதான் சென்னையில தான் இருப்பேன், வாரத்துக்கு மூணு நாள் சென்னையில தான் இருப்பேன். அப்படி நீங்க அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, எதிர்த்து போட்டிடுற அவங்கள டெபாசிட் இறக்க வச்சுட்டீங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் இந்த உங்களுடைய தொகுதிக்கு வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சரோடு சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு தென் சென்னைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பணிகளையும் செய்வதற்கு நான் பொறுப்பு. நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன், நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நீங்களும் காப்பாத்துவீங்களா? ஏன்னா நீங்களும் கலைஞர் பேரன் தான், நீங்களும் தந்தை பெரியாருடைய பேரன்கள் தான், நீங்களும் பேரங்க அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம எல்லாம் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே எழுச்சி இன்னைக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. இன்னும் நம்ம கையில இருக்கிறது வெறும் பதினேழு நாட்கள் தான். அடுத்த பதினேழு நாட்கள் இதே எழுச்சியோடு இதே உணர்வோடு நம்ம தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக நான்கு ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அக்கா அவர்கள் ஜெயிக்க போவது உறுதி. அதை செஞ்சு காட்டுவீங்களா? சரி, இப்போ நம்முடைய தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி விருகம்பாக்கம், மயிலாப்பூர், தியாகராய நகர் இந்த பகுதிகளில் இந்த மூணு வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் இங்க நானே ஞாபகப்படுத்த விரும்புறேன். விருகம்பாக்கத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தெருக்களுக்கு புதிய கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் இந்த பணிகள் முடிவரும். அதே போல் ரூபாய் எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஐம்பது எம்எல்டி திறன் கொண்ட புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும். ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல உயர் ரக சமூக நலக்கூடம் அமைக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் அது திறக்கப்படும். கடந்த ஆட்சியில நடைபெறாமல் இருந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றது. தொகுதி முழு